மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தரமான அப்டேட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஆல் அடிச்சிருங்க.
அப்புறம்
அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு.
இருக்கும்
அதாவது மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை குறித்து வந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு முக்கிய தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
வீடியோ
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாவட்டத்தில் நம்ம வீடியோக்குள்ள பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு மற்றும் தனியார் வேலை வாய்ப்பில் வந்து இடஒதுக்கீடு, உதவித்தொகை உயர்வு உள்ளிட்ட பார்வை மாற்றுத்திறனாளி பெருமக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை வந்து தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற மறுப்பது மனவேதனை அளிக்கிறதுன்னு, ஆட்சி பொறுப்பேற்ற முதல் பார்வை மாற்றுத்திறனாளிகளை வந்து தெருவில் இறங்கி போராடும் நிலைக்கு வந்து தள்ளியுள்ளதுன்னு வன்மையான கண்டனத்துக்குரியதுன்னு, எனவே கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி சென்னை மாற்றுத்திறனாளி ஆணையரகம் முன்பு வந்து போராட்டம் நடத்திய பார்வை மாற்றுத்திறனாளிகளை வந்து திமுக அரசு காவல்துறை மூலம் வந்து அடக்குமுறையை ஏவி பொய் கூறி ஏமாற்றி அழைத்து சென்று கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிடப்பட்டது மிகுந்த மனவேதனை அளிக்கிறதுன்னு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கையை வந்து விரைந்து நிறைவேற்றப்படும் என்று வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவித்த நிலையில இதுவரையும் அவற்றை நிறைவேற்றாமல் ஏமாற்றுவது மாற்றுத்திறனாளிகள் மக்களுக்கு செய்கிற துரோகம் என்றும், ஆகவே பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை மாதம் வந்து ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும்.
மாதந்திர வந்து அது
அரசு துறைகளில் வந்து நிரப்பப்படாமல் உள்ள பணியிடங்களை வந்து கட்டுநர் போன்ற பணிகளில் வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளை கல்வி தகுதிக்கேற்ற உடனடியாக பணியமர்த்த வேண்டும். பட்டப்படிப்பு படிக்க முடியாத பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசே தொழில் பயிற்சி வழங்கி அரசு பணி வழங்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் கீழ் வந்து இயங்கும் சிறப்பு பள்ளிகளில் வந்து நிரப்பப்படாமல் உள்ள ஆசிரியர் பணியிடங்களை வந்து விரைந்து நிரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட பார்வை மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளின் நியாயமான கோரிக்கைகளை வந்து தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி தர வேண்டும்னு அந்த அறிக்கையில் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஓகே.
என்பா இதை பற்றி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.